நண்பர்களே, மொத்த Congress பார்ட்டியும் பாரதத்தினுடைய கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்திலிருந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. Congress வேரோட முழுமையா துண்டிக்கப்பட்டிருக்கு. Congress ஓடைய மனசுல எப்பவுமே பாக பிரிவினைங்கிற சிந்தனை இருக்கும். Congress ஓடைய மைண்ட் செட் தான் நாட்டை துண்டு துண்டா பார்க்கும்படி ஆயிடுச்சு. அப்புறம் இதனாலதான் Congress ஓடைய தலைவர் என்னைக்கும் பாரதத்தை ஒரு தேசமா அங்கீகரிக்க மறுக்கிறாங்க. அதனாலதான் அவங்க நாட்டை பகிர்ந்து கொடுக்கறத பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு Congress ஓடைய இன்னொரு பெரிய தலைவர் மறுபடியும் Congress ஓடைய பாக பிரிவினை சிந்தனையை வெளிப்படுத்தினாரு. காந்திஜி குடும்பத்துக்கு மிக நெருக்கமான அப்புறம் இளவரசரோட மிக பெரிய ஆலோசகர் என்ன சொன்னார்னா அது வெக்கத்துக்குரிய விஷயம். Congress உக்கு என்ன தோணுதுன்னா, நார்த் ஈஸ்ட்ல இருக்கிற மக்கள் எல்லாரும் அவங்க சைனீஸ் மாதிரி இருக்காங்களா? இந்த மாதிரி பேச்ச நம்ம நாடு ஏத்துக்குமா சொல்லுங்க? Congress என்ன சொல்லுதுன்னா, சவுத் இந்தியா மக்கள் ஆப்பிரிக்கன்ஸ் மாதிரி தெரியுறாங்கன்னு. நான் சீதாராமையா ஜி கிட்ட கேட்க விரும்புறேன், கர்நாடகா மக்கள் மேல சுமத்துற குற்றச்சாட்டை உங்களால ஏத்துக்க முடியுமா என்ன? நான் தெலுங்கானாவுடைய Congress முதலமைச்சரை கேட்க விரும்புறேன், அவரு இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை ஏத்துக்க விரும்புவாரா? நான் தமிழ்நாடோட முதலமைச்சரை கேட்க விரும்புறேன், அவர் தமிழ் கலாச்சாரத்தை பத்தி பேசுவாரு, இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை சுமத்தி இருக்காரு. தமிழ்நாடு டிஎம்கே Congress ஓட அவங்களுக்குள்ள உறவை அறுத்துக்க முடியும்னு அவங்களால உறுதியா சொல்ல முடியுமா? தமிழ் சுய கௌரவத்துக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக அவருக்கு அவ்வளவு தைரியம் இருக்கா? Congress உக்கு என்ன தோணுதுன்னா, மேற்கு இந்திய மக்கள் அரப் மக்கள் மாதிரி தெரிவாங்கன்னு. நான் கொஞ்சம் பாலாசாப் தாக்கரே மாதிரி போலீஸ் சிட்டிசன் அவங்களுடைய கூட்டாளி ஒருத்தர் இருக்காங்களே, ஒரு தடவை பாலா சாப ஞாபகப்படுத்திக்கிங்க. போலி ஆட்களை கேட்க விரும்புறேன். நான் அவங்களுடைய மென்டார் மூத்த தலைவரையும் கேட்க விரும்புறேன். அவர் என்ன சொன்னார்னா, மேற்கு இந்திய மக்கள் அரபு நாட்டு மக்கள் அரபிங்க மாதிரி இருக்காங்கன்னு. மகாராஷ்டிராவுல உள்ள மக்கள் இந்த பாஷையை அனுமதிப்பீங்களா? Congress உக்கு என்ன தோணுதுன்னா, தென்னிந்திய மக்கள் வெள்ளக்காரங்க மாதிரி தெரிவாங்கன்னு. உங்களால இந்த விஷயத்தை ஏத்துக்க முடியுமா சொல்லுங்க? ஆட்சிக்காக நாட்டை பாக பிரிவினை பண்ணிக்கிட்டு இருக்கிற Congress இப்போ இந்தியர்கள் மேல இனவாத கருத்துக்களை திணிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு Congress பார்ட்டிக்கு? அப்புறம் இந்த விஷயம் அவங்க ஈகோ சிஸ்டம் இருக்கே, அவங்களும் புரிஞ்சுக்கணும். நீங்க அவங்கள காப்பாத்த முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா என்ன, இளவரசருடைய பிலாசபர் அண்ட் கைடு அமெரிக்காவுல சொன்னாரோ அதுக்கு 4 நாள் முன்னாடி இளவரசரே சுயமா இளைஞர்கள் மத்தியில சொன்னாரு, அமெரிக்காவுல இந்த நிறத்து மக்கள் இத செட் பண்ணாங்கன்னா இந்த நிறத்து மக்கள் பரீட்சையில பாஸ் ஆக மாட்டாங்கன்னு, இந்த நிறத்து மக்கள் பேப்பரை செட் பண்ணாங்கன்னா எல்லாரும் பாஸ் ஆவாங்கன்னு. பாரதத்துல கூட அவர் அதே கமெண்ட் தான் பண்ணாரு. அதோட விரிவாக்கத்தை இளவரசருடைய குரு பண்ணாரு. இவங்க ரெண்டு பேருடைய பேச்சு ஒரே மாதிரி தான், நல்லா யோசிச்சு பேசின பேச்சு. அப்புறம் நான் மொத்த Congress பார்ட்டி மேலையும் இளவரசர் மேலையும் இந்த ராஜ குடும்பத்து மேலையும் தீவிரமான குற்றச்சாட்டை சுமத்துறேன். அட விஷயம் இல்லாட்டியும் குறைஞ்சது நம்ம இந்தியர்களோட மானத்தை பறக்க விடாதீங்க. மூணாவது ஃபேஸ்ல முட்டிய போட போறாங்கிற பயத்துல அவங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நாடு Congress ஓடைய ஒவ்வொரு பாக பிரிவின பேச்ச கேட்டுக்கிட்டு இருக்கு, புரிஞ்சுக்குது. நீங்க இந்த மாதிரி சிந்தனை உள்ள Congress ஸ நான் நாட்டு மக்களுக்கும் சொல்ல விரும்புறேன். நான் ஆந்திரால மட்டும் சொல்லல, இன்னும் நாட்டுல எங்கெங்கெல்லாம் தேர்தல் பாக்கி இருக்கோ அனைத்து நாட்டு மக்களுக்கும் சொல்ல விரும்புறேன். இந்த மாதிரி குற்றங்களை செய்கிற Congress ஸ சும்மா விடவே கூடாது. அவங்களுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும்.